நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
தனியார் ரயில்கள் குறித்த நேரத்துக்கு முன்பாகவோ தாமதமாகவோ வந்தாங்கன்னா அபராதம் விதிக்கப்படும்னு ரயில்வே வரைவு அறிக்கையில் கூறப்பட்டிருக்கு. இது சம்மந்தமான சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி மத்திய அரசுகிட்ட இருந்த ரயில்வே துறை இன்னைக்கு தனியார் வசமாக போகுது. ஸோ இந்நிலையில் தனியார் ரயில்கள் என்னென்ன விதமான அம்சங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வரைவு அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா தனியார் ரயில்கள் 95% நேரம் தவறாமையை கடைபிடிக்க வேண்டும். ரயில்கள் குறித்த நேரத்துக்கு 10 நிமிடம் முன்பாகவோ 15 நிமிடம் தாமதமாகவோ வந்தால் அபராதம் விதிக்கப்படும். நேரம் தவறாமையில் ஒவ்வொரு 1% குறையும் போதும் 200 கிலோமீட்டருக்கான பயன்பாட்டு கட்டணத்தை கூடுதலாக செலுத்த வேண்டி வரும். ரயில்வே கட்டமைப்பை பயன்படுத்துவதற்கு தனியார் ரயில்கள் பயன்பாட்டு கட்டணமாக கிலோமீட்டருக்கு ரூபாய் 512 வசூலிக்கப்படும். ரயில்வேயால் ரயில் தாமதமானால் ரயில்வே தனியார் நிறுவனத்திற்கு கட்டணம் வழங்கும். ரயில் ரத்து செய்யப்பட்டால் பயன்பாட்டு கட்டணத்தில் 1/4 பகுதியை நிறுவனங்கள் செலுத்த வேண்டும். ரத்துக்கு ரயில்வே காரணமானால் அதே கட்டணத்தை ரயில்வே தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கும். இந்த மாதிரி பல அம்சங்களை இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கு. இந்த அம்சங்கள் ரொம்பவே வித்தியாசமாகவும் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.